வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
அண்ணா அண்ணா,
தேவா, ஏன் நாங்கள் வந்தது பார்த்தால் வினோதம் விந்தையாக இருக்கிறதா உனக்கு?
சந்திரகூலத்து வேந்தே
ஆமா,
என் அண்ணா
வாழ்ந்திருப்பாய்.
மருமகனே சகாதேவா,
ஆமா,
வாழ்க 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 வாழ்க. அண்ணா சுந்தர வடிவமான என் அண்ணா
சுத்து
எப்படி எப்படி உன்னுடைய தம்பி
ஆமா ஆமா.
தங்கள் பாதமே போற்றி செய்தேன். தம்பியே தம்பியே சகாதேவன் ஆகட்டும் ஆகட்டும். அண்ணா பாதமாதி அண்ணா நான் பணிந்தேன். கொஞ்சம் பின்னாடி.
தம்பி
அண்ணா தரமாய் போற்றி செய்தேன். அண்ணா பொன்னான திருவடிக்கு அண்ணா,
சகாதேவா,
உலகத்தில் இருப்பது மொத்தம் 56 தேசங்கள். 56 தேசத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய என்னுடைய பகையாளியாக இருந்தாலும் சரி, பேரான பெரியண்ணார் அஸ்தினாபுரத்து வேந்தனுக்கு தம்பியாகிய சகாதேவனின் பணிவான 100 கோடி வணக்கங்கள் அண்ணா, 100 கோடி வணக்கம்.
தம்பி சகாதேவா, இதோ மல்லிகை முல்லிகை என்று பலவிதமான மலர்களை கொண்டு வந்து என்னுடைய பாதார பிருந்தங்களை ஆதாரமாக சேவித்தபடியால் நலம் பெற்று வாழ்ந்திருப்பார்.
கொஞ்சம் போதும், கொஞ்சம். ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா. அண்ணா, காரணம் இல்லாமல் விடிக்கு இங்க காலடி வைத்திருக்க மாட்டீர்கள் அண்ணா.
ஓஹோ.
குள்ள நெறியில் கந்திரம் படித்த கேடுகட்ட அயோக்கிய சகுனி மாமனை அழைத்து வந்திருக்கிறீர்களே, என்ன நோக்கம் அண்ணா? நடந்தது நடந்தவாறு கூறுங்கள்
தம்பி சகாதேவா, இதோ நாளை நல்லவனாக இருப்பவன் இன்று கெட்டவனாகி விடுகிறான்.
அண்ணா. ஆஹா, சரி.
இன்று கெட்டவனாக இருப்பவன் நாளை நல்லவனாக மாறிவிடுகிறான்.
ஆஹா, சரி.
அது போலி, அதாவது உங்களிடத்திலே பெற்ற நாட்டை உங்களுக்கே திருப்பி கொடுத்து விடலாம் என்று நான் வரும் வழியிலே நினைத்து கொண்டு நானும் மாமனும் திரும்பி வந்து கொண்டிருந்தோம்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ,
வரும் வழியிலே மாபெரும் ஒரு ஆபத்து நடந்து விட்டது.
உண்மைதான்
மிகப்பெரிய ஆபத்தா?
ஆமாம்,
மருமகனே, உண்மைதானப்பா.
அஸ்தினாபுரத்து வேந்தனுக்கு ஆபத்தா அண்ணா?
அந்த ஆபத்திலே இருந்து எங்களை காப்பாற்றுகிறேன் என்று நீ சத்தியம் செய்தால் அது என்ன ஆபத்து என்று உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிடுவோம்.
ஆஹா,
அப்படி அப்படி கேள், அப்படி கேள்.
சத்தியமா அண்ணா? சாஸ்திர கோண்டி பாண்டவர்கள் அண்ணா நாமர்கள். அண்ணா, சத்தியமே கொள்ளும் சத்தியமே வெல்லும்.
ஆஹா.
எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் சரி, எட்டன கனி கிட்டன மறையன மட்டி போக்கை கட்டி தெளிவு முட்டாளாக இருந்தாலும் சரி அண்ணா, எட்டாத கனியாக இருந்தாலும் சரி, அந்த விருச்சகத்தை அடியோடு பிடுங்கி மேலே இருக்கும் கனியை பறித்து ருசிக்கும் வல்லமை புரிந்தியவன் சகாதேவன்.
சரி. சரி
எப்படி அண்ணா உங்களுக்கு ஆபத்து? யாரால் ஆபத்து, எவரால் ஆபத்து என்று கூறுங்கள் அண்ணா, நான் பார்த்துக் கொள்கிறேன் அண்ணா.
தம்பி சகாதேவா, எந்த விதமான ஆபத்தாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் காக்கிறேன் என்று ஒரு தடவை சத்தியம் செய்தால் நிச்சயமாக என்ன ஆபத்து என்பதை உனக்கு விளக்கமாக.
சத்தியமா?
முதல்ல ஒரு சத்தியம் செஞ்சிரப்பா அண்ணங்கிட்ட.
தம்பி மீது நம்பிக்கை இல்லாமல் இப்படிக்கு சத்தியம் கேட்கிறீர்களா?
உண்மைதான் உண்மைதான்.
சத்தியம் தானா சத்தியம் அண்ணா? சத்தியம் செய்த நானும் சகலோர் அறியத்தானே. சத்தியம் செய்த நானும் சகலோரும் அறியத்தானே. அண்ணன் தர்மர் மீது சாட்சியாக, ஐவர்பட்ட பாண்டவர் மீது சாட்சியாக, மாமன் பரந்தாமன் மீது சாட்சியாக, என்னுடைய சாஸ்திரத்தின் மீது சாட்சியாக, எப்படிப்பட்ட அபயத்தும் காக்கிறேன். சத்தியமே சத்தியம் அண்ணா.
எப்படி
சபாஸ்.
அண்ணா, அண்டத்தின் மீது சாட்சியாக, ஆகாயத்தின் மீது சாட்சியாக, பேரான பெரியண்ணா தருமன் மீது சாட்சியாக, ஐவர் பண்ட பாண்டவர்கள் மீது சாட்சியாக, குலவழக்காக விழுங்கி வரக்கூடிய எம்பெருமாள் மாயர் மீது சாட்சியாக, நான் உயிராக விழுங்கி வர நினைத்து வரக்கூடிய என்னுடைய சாஸ்திரத்தின் மீது சாட்சியாக, எப்படிப்பட்ட அபயமாக இருந்தாலும் சரி காப்பாற்றுகிறேன் அண்ணா.
ஓஹோ.
சத்தியம் அண்ணா, சத்தியம்.
ஆமா வந்த வேலை இவ்வளவு சுலபமாக முடியும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
துரியோதனா, இனிதே முடிந்து விட்டது.
வந்த விஷயத்தை டக்கென்று சொல்லிவிடுங்கள்.
நேரகாலம் தாமதம் செய்ய வேண்டாம்.
தம்பி சகாதேவா, இதோ என்ன ஆபத்து என்று கேட்கிறாய்.
அண்ணா. சரி, என்ன ஆபத்து அண்ணா?
எங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்பா.
ஆபத்து இல்லையா?
உண்மைதான்.
பின்பு எதற்காக அண்ணா சத்தியம்?
இதோ வரும் இந்த 10 மற்றும் 18 நாள் போர்க்களத்திலே எதை கொண்டு ஆரம்பித்தால் இந்த போர்க்களத்திலே எனக்கு வெற்றி கிடைக்கும், என்ன செய்தால் இந்த 10 மற்றும் 18 நாள் போர்க்களத்திலே இந்த துரியோதனாகிய எனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை சாஸ்திரத்திலே உள்ளது உள்ள பிரகாரம் ஒளிமறைவில்லாமல்படிக்கு நீ தெளிவாக சொல்ல வேண்டும் அப்பா.
அண்ணா சரி, உங்களுக்கு சரி ஐயா தெய்வமே, ஐயோ
ஏனப்பா சகாதேவா, ஏன் மனம் கலங்குகிறாய்?
அண்ணா, அண்ணா, எங்களை கொல்வதற்கு எங்களிடத்திலே என்னிடத்திலே சத்தியம் பெற்றுக் கொண்டு சாஸ்திரத்தை கேட்கிறேன் அண்ணா. என்னை எப்படி கொல்ல வேண்டும் என்று நானே வழிவகுத்து கொடுப்பது போல இருக்கிறது அண்ணா.
யாழே, சரி, அப்படி நீ சொல்ல வேண்டாம்.
அண்ணா சரி
சத்தியத்தை தவறியதாக இருக்கட்டும், நீ சொல்லாத அப்ப புறப்படு.
அண்ணா, அண்ணா பொறுமை பொறுமை அண்ணா. நான் கூட ஒரு வாய் வார்த்தை போய் சொல்லலாம், என்னுடைய சத்தியமான ஒரு வாய் வார்த்தை போய் சொல்லாதே, என்னுடைய சாஸ்திரமும் போய் சொல்லாதண்ணா. சாஸ்திரத்தை உள்ளதை உள்ளவாறு சொல்லட்டுமா?
எதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும், என்ன செய்தால் இந்த பாண்டவர்களை வெல்ல முடியும், எதை கொண்டு இந்த போர்க்களத்தை ஆரம்பித்தால் எனக்கு வெற்றி கிடைக்கும், இதை உள்ளது உள்ள பிரகாரம் பஞ்சாங்கத்திலே சொல்ல வேண்டும் அப்பா.
ஆஹா சரி சரி.
ஏ சகாதேவா,
நீ
ஆ,
இந்த பாண்டவர்களை கொன்று இந்த நாடு நகரம் நவீன செங்கோல் எல்லாமே இந்த துரியோதன பக்கம். எதை வைத்து ஆடினால், எதை வைத்து அந்த காரியத்தை செய்தால் இந்த துரியோதனுக்கு வெற்றி என்று உன்னுடைய பஞ்சாங்கத்தை கணித்து உடனடியாக சொல்ல வேண்டும்.
பஞ்சாங்கத்தை கணித்து சொல்ல வேண்டுமா?
உண்மைதான்.
சொல்கிறேன் அண்ணா. பார்த்து சொல்வேனா? பஞ்சாங்கத்தை நான் சொல்வேனா? ஐயோ தெய்வமே,
துரியோதனா, உனக்கு பலம் அதிகமாக இருக்கும்.
நான் பார்த்து சொல்வேனா பஞ்சாங்கத்தையோ? நான் பார்த்து சொல்வேனா பஞ்சாங்கத்தையோ? தெய்வமே அண்ணா,
சகாதேவா,
அண்ணா, அஸ்தினாபுர வேந்தர்களுக்கு எப்படி வெற்றி என்று இருக்கிறது என்று பார்த்து சொல்ல வேண்டுமா?
உண்மைதானப்பா.
அஸ்தினாபுரத்து வேந்தர்கள் ஆகினும் சரி, ஆனால் இந்த பாண்டவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும்?
ஆஹா ஆஹா, சரி, யாராக இருந்தாலும் என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று பார்க்க வேண்டுமா?
வெற்றி துரியோதனுக்கு எப்படி கிடைக்கும்? அதுதான் எங்களுக்கு தேவை.
அதை உள்ளது உள்ள பிரகாரம் சொல்லிவார்.
அண்ணா, என்னுடைய பஞ்சாங்கத்தில் எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? ஆடி மாதம் 1ஆம் தேதி அன்று அமாவாசையாக இருக்க வேண்டும். அன்றே நிறைந்த வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பார்க்காதவன், எதிர் ரோமன் படித்தவன், 12 அழகு 32 லட்சம் உடையவன் எவனாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவனை காளியம்மன் கோவிலுக்கு வெட்டி கடமையிடுகிறீர்களோ
சரி சரி,
ஓஹோ,
அவர்களுக்கே வெற்றி நிச்சயம் அண்ணா, நிச்சயம்.
ஆமா. சகாதேவா, ஆடி மாதம் 1ஆம் தேதி அமாவாசை என்று குருச்சித்திர ஆனா போரிலே இருக்கும் குருச்சித்திர பீட பூமியிலே இருக்கக்கூடிய அந்த காளி அம்மனுக்கு தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் காணாதவன், எதிர்ரூபம் கொண்டவன்,
அண்ணா, ஆமா ஆமாம், சரி, ஆஹா, சரி, ஆ,
கொண்டவன்.
வீர தீர புஜபல பராக்கிரமுடைய ஒருவனை வந்து ஆனால் நரபலி கொடுத்தால் அவனுக்கே வெற்றி கிடைக்குமா?
ஆஹா ஆஹா. அண்ணா, சற்று பொறுமையாக இருங்கள் அண்ணா.
எப்படி?
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டி என்று சொல்வார்கள்.
ஏய்,
அண்ணா, 12 அழகு 32 லட்சம் எதிரோமம் படித்தவர்கள் மொத்தம் 4 பேர்கள்.
யாரா?
யார் என்று தெரியுமா?
சரி, யார் யார்?
பாண்டவர் குலத்திலே பிறந்த அர்ஜுனன், எம்பெருமாள் மாயவர், கௌரவ பக்கம் இருக்கக்கூடிய சைந்தவன் ஒருவன்.
சரி சரி,
அது மட்டுமா, அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த நல்லறவன் என்று சொல்லக்கூடிய மொத்தம் 4 பேர்கள் இருக்கிறார்கள்.
ஓஹோ,
அந்த 4 பேரையும் வெட்டி கழி பாட வெளியிட்ட முடியுமா?
அதனாலே
முடியாதண்ணா. எவன் ஒருவனுக்கு பிறவிலேயே 8இல் கேது இருக்கிறதோ, 8இல் கேது எவனுக்கு அமர்ந்திருக்கிறதோ அவனை கொண்டு வந்து காளியம்மன் கோவிலுக்கு வெட்டி கடவுளிட்டால் மட்டுமே அவர்களுக்கு வெற்றி என்ன?
ஓஹோ,
ஆமா
ஆமா.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது.
என்ன மாமா புதிர் போடுகிறான்?
உண்மைதான். சாஸ்திரத்தில் அந்த சகாதேவன் சொல்வது ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக தான் தெரிகிறது. 4 பேரத்தில் யாருக்கு 8 கேது
கேது எட்டிலே கேது
எட்டில் கேது. எட்டில் கேது என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
ஜாதகத்திலே எட்டில் கேது என்றால் என்னவென்று தெரியுமா? பிறவியிலேயே அவனுக்கு துர்மரணம் என்று எழுதியிருக்கும்.
சகாதேவா, பஞ்சாங்கத்திலே உள்ளது உள்ள பிரகாரம் சொல்கிறாயா இல்லை?
அண்ணா, உள்ளதை உள்ளவாறு தான் சொல்கிறேன் அண்ணா.
ஓஹோ,
எட்டில் கேது இருப்பவன் எவனாக இருந்தாலும் சரி, பிறவியிலேயே துர்மரணம் இருப்பவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனை கடபலியிட்டால் மட்டுமே காளியம்மாள் கடபலி எடுத்துக் கொள்வார் அண்ணா.
இருந்தாலும் ஆஹா, அப்படியா?
அண்ணா, காளியம்மனுக்கு கடபலி இடுவதென்றால் சாதாரணப்பட்ட ஒரு விஷயம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அண்ணா. முட்டாள் அண்ணா. ஆமாம் அண்ணா.
என்னடா சொல்கிறாய்?
அண்ணா, அனைத்து விஷயத்தையுமே சகாதேவன் ஒன்று இல்லாமல் பிடிக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றான். நமக்கே வெற்றி என்ற மதமதிப்பில் இருக்கின்றிருக்கிறீர்கள். அதனாலே காளியம்மனுக்கு கடபலி இடுவது எப்படி இட வேண்டும் என்று தெரியுமா?
எப்படி
எப்படிப்பட்ட நேரத்தில் இட வேண்டும் என்று தெரியுமா அண்ணா?
எப்படி
எப்படிப்பட்ட நேரத்தில் கடபலி இடவில்லை என்றால் என்ன நடக்கும் என்று தெரியுமா?
இதையெல்லாம் தெளிவாக சொல்லிவா.
வேடனை உடும்பு கொள்ள வேண்டும். வேடனை உடும்பு கொள்ள வேண்டும். ஓங்கிய சிம்மம் தன்னை மான் கொள்ள வேண்டும். அரவத்தை தேரை கொள்ள வேண்டும். மீன் அதை கொக்கு கொள்ள வேண்டும்.
என்ன மாமா?
இவை அனைத்தும் நீங்கினால் நீங்காது ஜெயமே அண்ணா.
என்ன மாமா? என்ன மாமா கேட்டு விட்டு டான்ஸ் ஆடுகிறாய்?
ஏய் சகாதேவா,
சகாதேவா,
அண்ணா, காளியம்மன் கோவிலுக்கு கடபலி இடுவது சாதாரணப்பட்ட விஷயம் இல்ல.
எப்படி எப்படி
சரி,
காளியம்மன் கோவிலுக்கு நான் சொன்ன பிரகாரம் உள்ளவனை, தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பார்க்காதவன், எதிர்முகம் படித்தவன், 12 அழகு 32 லட்சம் பொருந்தியவன், எட்டில் கேது பிறவியிலே துர்மரணம் இருப்பவனை சரியான நேரத்தில் கடபலி இட வேண்டும். அப்படி மட்டும் காளியம்மன் கோவிலுக்கு கடபலியில் ஏதோ தவறு ஏற்பட்டால் என்ன நடக்கும்?
ஏற்பட்டால்
என்ன நடக்கும்?
என்ன நடக்கும் என்று தெரியுமா? வேடனை உடும்பு கொள்ளும்.
ஆஹா,
வேடனை எங்காவது உடும்பு கொள்ளுமா?
இது நடக்கக்கூடிய விஷயமா?
வேடம்தான் உடும்பு கொள்ளுமா?
ஆமாம், வேடனை உடும்பு கொள்ளும்.
சரி
ஓங்கிய சிம்மம் தன்னை மான் கொள்ளும்.
சரி
அரவத்தை தேரை கொள்ளும். மீன் அதனை கொக்கு திங்கும்.
ஆஹா,
அண்ணா, இது அனைத்துமே தலைகீழாக நடக்கும் அண்ணா, தலைகீழாக நடக்கும்.
பிழையா?
ஆமாம்
அப்படி என்றால்
துரியோதனா,
அண்ணா, சரியான நேரத்தில் கடைபிடி இருப்பது உங்கள் பொறுப்பு. சரியான நேரத்தில் கடைபிடி இல்லாவிட்டால் இது அனைத்துமே நடக்கும் அண்ணா.
சரியான நேரத்திலே கடபலி கொடுக்க வேண்டும்.
ஆமாம் அண்ணா, சாஸ்திரத்தில் உள்ளதை மட்டும்தான் சொல்லுவேன்.
அதையும் நீயே சொல்லிவிடு.
அது உங்களுடைய பொறுப்பு அண்ணா.
சகாதேவா, இதிலே ஒளிமறைவில்லையே,
இல்லை இல்லை அண்ணா.
துரியோதனா, இவனுடைய ஜாதகத்தில் பிழை இருக்கிறது, அதனாலே இவன் பொய் பேசுகிறான் போல் தெரிகிறது.
ஆமா மாமா மாமா, பொறுமை பொறுமை மாமா, நான் பொய் கூறவில்லை மாமா.
வாபாகலாம்.
சாஸ்திரத்திலே உள்ளதை உள்ளவாறு மட்டும்தான் சொல்லியிருக்கின்றேன்.
எட்டில் கேது யாருக்கு இருக்கிறது, அவன் எங்கிருக்கிறான், இது எல்லாம் கொஞ்சம் குறித்து சொல்லப்பா.
எட்டில் கேது யாருக்கு இருக்கிறது என்று தெரியுமா? இதையும் நானே சொல்ல வேண்டுமா
எப்பா பஞ்சாங்கத்தை பார்த்து பாதி ஜாதகத்தை பார்த்து பாதி ஜாதகம் இன்னொரு ஜாதகத்தையே போய் பார்க்க முடியும்.
மாமா? எட்டில் கேது யாருக்கு இருக்கிறது,
யாருக்கு
அவன் எங்கே இருக்கிறான்?
துர்மரணமானது யாருக்கு இருக்கிறது என்று தெரியுமா?
யாருக்கு இருக்கிறது?
ஐவர் குல ஐவர் பஞ்ச பாண்டவர்களே நடுப்பிறந்த நாயகனாக விளங்கி வரக்கூடிய அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கு பிறந்த நல்லறவானுக்கு எட்டில் கேது இருக்கிறது.
அவனை தவிர வேற யாரும் இல்லையா?
வேறு யாருக்குமே இந்த உலகத்திலே கிடையாது.
நாகக்கண்ணிக்கும் அர்ஜுனுக்கு பிறந்த நல்லறவான் இன்னும் உயிரோடு இருக்கிறானா?
ஆமாம்,
உண்மைதான்
அவன் எங்கிருக்கிறான், எப்படி இருக்கிறான்?
துரியோதனா, இங்க வா துரியோதனா. ஆனால் நேற்று தீய மாவட்டத்தினுடைய உயரை காப்பாற்ற மறந்துட்டியா? ஆத்திரங்களுக்கு புத்தி மட்டும் சொல்கிறாயே.
மரணத்தாசுரன். ஏன் மாமா இப்படி?
மகடவத்தாசூரன் உங்களை 100 பேரையும் சிறைபிடித்து சிறைத்து அறுக்க கொண்டு போனான்ல, அப்ப வந்து அருவாங்க காப்பாத்தல அரவன் அவனை தான் சொல்கிறான்.
ஆமா ஆமா. சகாதேவா,
உங்களுடைய உயிரை அவனுடைய உயிரை படை வைத்து உங்களுடைய 101 பெயர்களை காப்பாற்றினார் அல்லவா?
உண்மைதான்.
அந்த நல்லறவ பாரனுக்கு மட்டும்தான் எட்டில் கேது பிறவிலே துர்மரணம் என்ற ஜாதகத்தில் இருக்கிறதுனா.
அவனை கொண்டு
ஆஹா.
அவனை கொண்டு காளியம்மன் கோவிலுக்கு கடபலியிட்டால், சரியான நேரத்தில் கடபலியிட்டால், யார் முதலில் கடபலி இடுகிறார்களோ அவர்களுக்கு 10-8 18 யுத்தத்தில் வெற்றி என்ன வெற்றி.
சாபாஸ்.
அண்ணா, கடபலியிடுவது ஐவர் பஞ்ச பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, அஸ்தினாபுரத்து வேந்தர்கள் நீங்களாக இருந்தாலும் சரி, யார் வெட்டி கடபலியிடுகிறார்களோ அவர்களுக்கு 10-8 18 யுத்தத்தில் வெற்றி என்ன வெற்றி.
சரி,
சரி துரியோதனா, காலம் தாமதம் வேண்டாம், உடனடியாக சென்று அந்த அரவானையை தந்திரமாக நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
புறப்படலாம்.
சென்று வாப்பா.
நீ புறப்படுவா.
வருகிறோம் வருகிறோம் வருகிறோம்.
அண்ணா, நாளை நடக்கக்கூடிய 10-8 18 யுத்தத்திலே உங்களை கவனித்துக் கொள்கிறேன். இன்று சத்தியம் வாங்கி தப்பித்துக் கொண்டீர்கள்.
வாடா
சென்று வருகிறேன் அண்ணா.
வாடா, சத்தியத்துக்காக பிறந்திருக்கிறீங்க துரியோதனா.
ஆமா, தாமதித்தால் இந்த விஷயத்தை நமக்கு.
உண்மைதான்
ஆனால் இந்த சகாதேவன் அரவானை நரபலி கொடுத்தால் யார் கொடுக்கிறாரோ அவங்களுக்கே வெற்றின்னு சொல்லிட்டான்.
சொன்னது போலவே பாண்டவராக இருந்தாலும் சரி, நீ இருந்தாலும் சரி,
நமக்கு முன்பதாக அவன் முந்தி விட்டால் என்ன செய்வது?
உண்மைதான்.
அதனாலே உடனடியாக உபாலமலையில் இருக்கும் அந்த நல்ல ரமணை சென்று நாம் உடனடியாக சந்திக்க வேண்டும்.
சென்று
புறப்படுங்கள், போகலாம்.
ஆபாகலாம் ஆபாகலாம் ஆபாகலாம்.